முன்னாள் rajiv gandhi கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர்தான் Santhan. Rajiv Gandhi கொலை வழக்கில் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருந்த நிலையில் சாந்தனும் விடுதலை பெற்றிருந்தார். தொடர்ந்து அவருடைய உடல் நலம் மிகவும் குறைவாக இருந்த காரணத்தால் சென்னை rajiv gandhi அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இதில் கொடுமை என்னவென்றால், ராஜீவ் கொலை வழக்கிலிருந்து விடுதலை செய்து உத்தரவிட்ட பின்னரும் அவர் சிறப்பு முகாமினும் திறந்தவெளி சிறைச்சாலை கொட்டடியில் வைக்கப்பட்டிருந்தார். இலங்கைக்கு அனுப்புவோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மேலாகியும் அவர் அனுப்பப்படவில்லை. இந்த நிலையில் முகாமில் சரியான வசதிகள் இல்லாததாலும் மருத்துவ வசதி இல்லாததாலும் தான் கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டதாக சாந்தனின் வழக்கறிஞர் புகழேந்தி தெரிவிக்கிறார். கடந்த ஒரு மாதமாக rajiv gandhi அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று இவர் மரணமடைந்துள்ளார். பலத்த சட்ட போராட்டங்களுக்கு பிறகு Santhan இலங்கை செல்வதற்கான கடவுச்சீட்டு அனுமதி அண்மையில் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி இரவு ஏர்பஸ் மூலமாக சாந்தனை இலங்கைக்கு கொண்டு செல்வதாக தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் விதி சாந்தனை விடவில்லை. இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையிலேயே சாந்தனின் உயிர் சென்னை rajiv gandhi மருத்துவமனையில் பிரிந்து போனது. சாந்தனை பொறுத்தவரை ஒரு இலக்கிய ஆளுமை என்று சொல்லப்படுகிறது. அண்மையில் சாந்தனின் கைப்பட எழுதிய கவிதையொன்று இணையதளங்களில் வைரலாகி, அரசே வன்சவிதான் நின் செவி, விடுதலைக்கு ஏங்கி யாம் பாடும் பாடல் உன்னை எட்டவில்லையா? எப்படி எட்டும்? சாளரங்களை தகரத்தினால் அடைத்து விட்டல்லவா நடமாட விட்டிருக்கிறாய்? இல்லை இல்லை, உயிர் வாழ அனுமதித்திருக்கிறாய். சிறப்பு முகாம் தொகுப்பிலிருந்து என்று சொல்லப்படுகின்ற சாந்தனின் இந்த கவிதையானது சிறப்பு முகாமின் சிறை கொட்டடி வாழ்க்கையின் துயரத்தின் உச்சத்தை குறித்து நிற்கிறது. பொதுவாகவே Santhan அதிகமாக பேச மாட்டாராம். அமைதியான சுபாவம் கொண்ட Santhan கடவுள் நம்பிக்கை மிக்கவராம். எப்படியாவது இறப்பதற்குள் ஒரு முறையாவது தாயை பார்த்துவிட வேண்டும், தாய் கையால் ஒரு வாய் சோறு உண்ண வேண்டும் என்பதுதான் சாந்தனின் உச்சபட்சமாக கொண்ட ஆசையாக இருந்ததாம். சாந்தனின் தாயாரும் தனது மகனின் வரவை மிக ஆவலாக எதிர்பார்த்து மகனுக்கு தேவையான உணவுப் பொருட்களையெல்லாம் வாங்கி வைத்து காத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நாம் பார்த்து கொண்டிருப்பது சாந்தனின் பிறந்த ஊரான இலங்கையின் வடபகுதியிலுள்ள உடுப்பிட்டி பகுதியில் இருக்கின்ற அவரின் நினைவு பதாகையை தான். பூட்டப்பட்டிருக்கின்ற இந்த வீடுதான் சாந்தனின் சொந்த வீடு. தற்போது வரை சாந்தனின் தாயாருக்கு சாந்தனின் இறப்பு தொடர்பில் எதுவும் சொல்லப்படவில்லை என்று கூறப்படுகிறது. ஏக்கத்தோடு தனது மகனின் வரவுக்காக காத்திருந்த தாய்க்கு தற்போது அந்த மகனின் இறந்த உடல்தான் வரப்போகிறது என்பதும் தெரியாது. சாந்தனின் இறப்பு தொடர்பில் ibc தமிழின் குழு உரையாடல் ஒன்றை நிகழ்த்தியிருந்தது.
இந்த ஒரு ஆள் குடும்பம் தான் போய் இப்போ முப்பத்தி ரெண்டு வருஷம் முப்பத்தி ரெண்டு வருஷத்தில் தாய் இன்றைக்கு வருவா நாளைக்கு வருவான்னு இப்படியே வருத்தத்தில் ஏங்கி கொண்டு இருந்தவா தான்.
என்னோட மகன் வந்து பெறுவாரன் அந்த ஏக்கம் வந்தவாக எப்படி இருந்தது?
ஓ இப்போ நல்ல சந்தோஷமாக இருந்தவா.
இப்போ இப்போ இருந்து
அந்த திருவிழாக்க பிள்ளையாரே பிள்ளையாரே இந்த பிள்ளை வரணும் வரணும் மட்டும் தான் காத்து கொண்டு இருந்தா. எனக்கு தமக்கையும் தங்க கறியும் சொன்னால் தம்ம இந்த சின்னண்ணாக்கு சுகம் இப்போ சுதா சின்னண்ணாக்கு இப்போ சுதா இல்லையா திருவிழா முடிய வருவான் எப்படிப்பட்ட ஏற்று ஏற்ற போயினவன். அதான் திருவிழா முடியத்தான் அவர் சுதாபுரம் தம்பிக்காரன் போனவர். போய் இப்போ பத்து நாளாக அங்கே நின்று வரும் வரும் அவ தாயும் பார்த்து கொண்டு இருக்கிறாள். இன்றைக்கு வரும் நாளைக்கு வருவான்னு நேற்று தான் கோமா இதில் ஓட்டுதான்னு சொல்லிக்கிறேன் கோமா. இப்போ வந்தால் எங்களுக்கு என்னென்னு தெரியல. இதேதான் வரும் அவங்க இதேதான் வருமோ தெரியல.
அதுதான் சொல்லி நான் இப்போ அவற்றை மரணத்தை பற்றி இந்த ஊர் மக்கள் வந்து என்னத்தை என்ன சொல்லி கொண்டிருக்கீங்க? இப்போ வந்து விடுதலை செய்யப்பட்டு எனக்கு காலத்துக்கு பிரதான இப்போ ஆளை இங்கே அனுப்புறதுக்கு வந்து ஓடி ஆடி தெரிஞ்சவ தானே.
ஓ
ஆனால் இப்போ இங்கே வந்து இப்போ அவர் வந்து உயிரோட பெற முடியாமல் அவருடைய அந்த ஒரு இறப்போட தான் இங்கே பாரமண்டைக்கு வந்து இப்போ அந்த மேலே இல்லை இல்லை இந்த ஊர் மக்கள் அந்த மேலே வந்து எப்படி இருக்கு?
மன மனநோய் பிடிச்ச மாதிரி தான் அனுப்புகிறேன்னு சொல்லி போட்டு அனுப்பாமல் வச்சுருந்ததால மனநோய் போட்டு தான் தாய் இன்றைக்கு வருவான் நாளைக்கு வருவான்னு எங்கி கொண்டு எவ்வளோ காலமாக இருந்தவ
இப்போ எப்படி ஒரு நிலைமை வருமானு சொல்லி யாராவது அப்படி நினைச்சு பார்த்தது? இப்போ வந்து அவர் வந்து உயிரோட வராமல் இப்படி ஒரு ஒரு சோகமான இதில் நாட்டுக்கு வருவார்ன்ற விஷயத்தை வந்து யாராவது எதிர்பார்த்தது இப்போ?
சுகமாக இப்போ அனுப்ப போகிறோண்டா போல அவ்வளோ சந்தோஷமாக தான் இருந்தது, சந்தோஷமாக தான் இருந்தவ. இப்போ கன நாளாக வரப்போகிறான்னு தான் இருந்தது. சிறப்பு மாவுக்கு விட்டா பிறகே தான் வருவான் வருவான்னு தான் அவனுக்கு சிறப்பு மாவுக்கு விட்டாப்பெல்லாம் இந்த வருத்தமும் பிடிச்சது. வருத்தம் பிடிச்சி தான் இந்த இதில் வந்துருக்கு. அல்லது என்ன இருந்திருப்பான் பிறகு என்ன வருத்தம் வந்து தெரியல.
மொத்தத்தில் தனது தாயையும் தாய் மண்ணையும் ஒருமுறையேனும் பார்த்துவிட வேண்டும் என்பதுதான் சாந்தனின் உச்சபட்ச ஆசையாக இருந்தது. இந்த ஆசை நிறைவேறாமலேயே சாந்தனின் உயிர் தற்போது இறைவனடி சேர்ந்துள்ளது. மீதமிருக்கும் மூவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான் தற்போது உலகத் தமிழர்களின் வேண்டுகோளாக இருக்கிறது. இதை செவிமடுக்குமா இந்திய அரசு? பொறுத்திருந்து பார்க்கலாம். காலம் பதில் சொல்லும்.